ஓசூர் அருகே முன்னூற்று எண்பத்தாறு ஆண்டுகால பழமை வாய்ந்த திருவிழாவில் பூசாரியிடம் துடைப்பத்தால் அடிவாங்கி பக்தர்கள் வினோத வழிபாடு நடத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே டி கொத்தப்பள்ளி கிராமத்தில் முன்னூற்று எண்பத்தாறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த தர்மராஜ சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவிழாவுக்காக பத்து நாட்கள் விரதம் இருக்கும் தர்மராஜ சுவாமி கோவில் பூசாரிக்கு அருள் வந்து பக்தர்களை துடைப்பம் முரத்தால் தலைமீது அடிக்கும் வினோத வழிபாடு நடைபெற்றது. துடைப்பத்தால் அடிவாங்கினால் கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கும் என பக்தர்கள் நம்புவதால் திரளான பக்தர்கள் பூசாரியிடம் துடைப்பத்தால் அடிவாங்கினர். ஆவடி அருகே சர்வீஸ் சாலையில் தன்னை இறக்கிவிடாமல் தேசிய நெடுஞ்சாலையிலேயே இறக்கிவிட்டதாக தனியார் ஆம்னி பேருந்து மீது பெண் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கீரனூர் கிராமத்தை சேர்ந்த சுதா என்பவர் சென்னையில் கூலி வேலை செய்து வருகிறார். இவர் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்தில் ஏறி ஆவடி கூட்ரோடு செல்ல வேண்டும் என டிக்கெட் எடுத்துள்ளார். பேருந்தில் நடத்துனர் ஆவடியில் இறக்கிவிடுவதாக கூறி இரவு ஒன்பது மணி அளவில் ஆவடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலத்தின் மீது அவரை இறக்கிவிட்டுள்ளார். சர்வீஸ் சாலையில் விடாமல் தேசிய நெடுஞ்சாலையிலேயே ஏன் விடுகிறீர்கள் என்று கூறிய சுதா ஒரு கட்டத்தில் பேருந்தின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சுதாவை வண்டியில் ஏற்றிய பேருந்து நடத்துனர் சரியான இடத்தில் இறக்கிவிட்டு சென்றார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
திருமணநாயல்லேருந்து நான் தாம்பரம் ரயில் ரயிலில் வந்தேன். காசு டிக்கெட்டு கம்மியாகுங்கிறதுக்காக ட்ரெயினில் வந்து நான் ட்ரெயின் திருச்சி வண்டிக்காக வந்து எப்பயுமே தாம்பரத்தில் தான் ஏறுவேன். நான் தாம்பரத்தில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது வழியவே கூப்பிட்டு, ஏன்னா சும்மா ஒரு நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் நிற்கிறவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு அந்த பஸ்ஸில் ஏற்றி ரெண்டு ஹவர் அந்த பஸ்ஸில் நான் ஒண்டி மட்டும்தான் இருந்தேன். ஆள் யாருமே ஏற்றவே இல்லை. என்னை ரெண்டு ஹவர் ஏ ஏறும்போதே ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லி ஏற்றிட்டு அது ஏறும்போதே டிக்கெட் வாங்கிட்டாங்க. நான் ஒண்டி தானே இருக்கேன், என்னை இறக்கி விடுங்கன்னதுக்கு காசுலாம் கொடுக்க முடியாது, இறங்கி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் சரி ஒரு கஷ்டப்படுற நான் நான் வந்து சென்னையில் வந்து நான் சித்தாள் வேலை தான் செய்கிறேன். எனக்கு கஷ்டமான வேலை. நம்ம இப்போ இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டோமே, இந்த காசை கொடுத்துட்டு நம்ம எப்படி திரும்பி போகிறது அப்படின்னுட்டு சரி லேட்டானாலும் பரவாயில்லன்னுட்டு நான் அந்த பஸ்ஸுலேயே அவ்வளோ நேரம் உக்காந்துருந்தேன் தனியாகவே. அந்த பஸ்ஸில் நான் ஏறி உக்காரும்போது மணி ஒன்னே கால். அந்த பஸ்ஸு கிளம்பும்போது கரெக்டாக மணி கரெக்டாக நாலு நாலே காலுக்கு கிளம்புச்சு அந்த பஸ்ஸு. நாலே காலுக்கு கிளம்புன பஸ்ஸு ஆவட்டி நாங்கள் நிறுத்துவோம்னு சொல்லி தான் என்னை ஏற்றுனாங்க. தெளிவாக நான் கேட்டுக்கிட்டு தான் ஏறினேன். ஆவட்டி நிறுத்துவீங்களா, எனக்கு ஆறு மணிக்குள்ளே தான் அங்கே பஸ்ஸு, நான் உள்ளே போகணும் வில்லேஜுக்கு, நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கன்னா சீக்கிரம் இதோ பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வழியை ஏற்றிட்டு, ஆனால் ரெண்டு ஹவர் பஸ்லேயே வச்சுருந்துட்டு இப்போ கீழே கூப்பிட்டு வராத மேம்பாலத்திலே கூப்பிட்டு போய் ஒரு பொம்பளைக்கு பாதுகாப்பு இல்லாமல் மேலே இறக்கி விட்டு போக பார்த்தாங்க. அதனால் நான் போராட்டம் பண்ணி இப்போ நான் வந்து இந்த இடத்துல இறங்கியிருக்கேன்.
ராசிபுரம் அருகே மதுபோதையில் வேறு ஒருவர் வீட்டிற்குள் புகுந்த வாலிபரை சரமாரியாக தாக்கிய நபரை பொதுமக்களே பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சேலம் மாவட்டம் கொங்கணபுரத்தை சேர்ந்த ராஜா என்பவர் குடும்ப பிரச்சினை காரணமாக உறவுக்காரரை காண அத்தனூர் அருகே உள்ள ஆலம்பட்டிக்கு வந்துள்ளார். அளவுக்கு அதிகமாக மதுபோதையில் இருந்த ராஜா உறவுக்காரர் வீட்டிற்கு செல்லாமல் வேறு ஒருவரின் வீட்டிற்குள் புகுந்துள்ளார். அப்போது அங்குள்ளவர்களிடம் தகாத முறையில் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அந்த வீட்டில் இருந்தவர்கள் ராஜாவுக்கு தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திண்டுக்கல்லில் இரத்த தானத்தை வலியுறுத்தி நடைபெற்ற மாரத்தானில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உதிரம் காப்போம் அமைப்பின் சார்பில் உலக ஹீமோபிலியா தினத்தை முன்னிட்டு இரத்த தான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியினை திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சுகந்தி ராஜகுமாரி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அரசு மருத்துவக் கல்லூரியில் தொடங்கி நேருஜி நகர் ரவுண்டானா, ஆர்த்தி தேட்டர் சாலை, சிலுவத்தூர் சாலை, பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாரத்தான் நிறைவுற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், மாணவ மாணவிகள் என சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விளாத்திக்குளம் அருகே ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடத்திய நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள ராமனூத்து கிராமத்தில் சுமார் அரை நூற்றாண்டுகளாக செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் விதமாக பள்ளி நிர்வாகம் புது முயற்சியை கையாண்டுள்ளது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் இப்ராஹிம் என்பவர் நடப்பு கல்வியாண்டில் ஐந்தாம் வகுப்பு பள்ளி படிப்பை முடித்து ஆறாம் வகுப்பிற்கு செல்லவிருக்கும் அனுஸ்ரீ, பவித்ரா மற்றும் மருதுபாண்டியன் ஆகிய மூன்று மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்தில் நடத்தப்படுவது போலவே பட்டமளிப்பு விழா நடத்தி அசத்தியுள்ளார். இந்த மூன்று மாணவ மாணவிகளுக்கும் வட்டார கல்வி அலுவலர் ஞானவேல், தலைமையாசிரியர் இப்ராஹிம் ஆகியோர் பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர் இந்திரா, மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பேராவூரணி அருகே கோழிப்பண்ணையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏழாயிரம் கோழிகள் தீயில் கருகி பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே சொக்கநாதபுரம் ஊராட்சி ஒளிராமன்காடு கிராமத்தை சேர்ந்த மகாலட்சுமி என்பவர் பர்மா காலனி பகுதியில் இரண்டு கோழி கொட்டகை வைத்துள்ளார். அதில் ஏழாயிரம் பிராய்லர் கோழிகள் விற்பனைக்காக அவர் வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக கோழிப்பண்ணையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு கொட்டகையும் எரிந்து சாம்பலானது. இதில் ஏழாயிரம் பிராய்லர் கோழிகளும் தீயில் சிக்கி பலியானது. மேலும் ஐம்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் எரிந்து நாசமாகின. தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை முற்றிலுமாக கட்டுப்படுத்தினர். இதையடுத்து கருகிய ஏழாயிரம் கோழிகளும் பெரிய பள்ளம் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டன. இந்த தீ விபத்தில் நாற்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மகாலட்சுமி வேதனை தெரிவித்துள்ள நிலையில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் நா. அசோக்குமார் மகாலட்சுமியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இருநூறு கோடி ரூபாய் நிதி மோசடி செய்த தனியார் சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தை கண்டித்து நாகையில் வரும் முப்பதாம் தேதி பாதிக்கப்பட்டவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். நாகையில் நடைபெற்ற இலவச சட்ட உதவி சங்க ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவை அவர்கள் அறிவித்துள்ளனர். நாகையில் இயங்கி வரும் தனியார் நிதி நிறுவனத்தில் பொதுமக்கள் ஏராளமானோர் சிறு சேமிப்பு மற்றும் முதலீடு செய்திருந்த நிலையில் அந்த நிறுவனம் பொதுமக்களை ஏமாற்றியது அம்பலமாகியுள்ளது. திருப்பூரில் மளிகை கடையில் பொருட்கள் வாங்குவது போல கணவன் மனைவி செல்போனை திருடியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கொடுவாய் பகுதியில் சிவம் மக்கள் சந்தை என்ற கடைக்கு வந்த தம்பதியர் கடையில் பொருள் வாங்குவது போல பாசாங்கு செய்துள்ளனர். மேலும் அந்த கடையில் வேலை செய்யும் ஊழியரின் செல்போனை லாவகமாக திருடி சென்றனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சிசிடிவி காட்சியை வைத்து அவர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே அரசு பள்ளி வளாகத்தையும் நீர்த்தேக்க தொட்டியையும் மாணவர்களே துடைப்பத்தால் சுத்தம் செய்யும் அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆவாரங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த அவல சம்பவம் நடந்துள்ளது. பள்ளியில் உள்ள வளாகத்தையும் ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியையும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியையும் மாணவர்களே துடைப்பத்தை வைத்து சுத்தம் செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. இதனிடையே அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமாராணியை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மலைவாசன் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். நெல்லை மாவட்டம் கூட்டப்பனை மற்றும் பஞ்சல் கடலில் எழுநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை ஆமைகளை வனத்துறையினர் கடலில் விட்டனர். நெல்லை மாவட்டத்திற்கு உட்பட்ட கடற்கரை கிராமங்களில் வனத்துறையினர் கிராம மக்களுடன் இணைந்து டிசம்பர் முதல் மார்ச் மாதம் வரை இந்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு ஆலிவ் ரெட்லி வகை கடலாமை முட்டைகளை சேகரித்து பராமரித்து வந்தனர். இந்த நிலையில் ஆமை முட்டைகளிலிருந்து நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து முட்டை ஓடுகளை உடைத்து குஞ்சுகள் வெளியே வந்தன. ஏற்கனவே பொரித்த எழுநூற்று முப்பத்தாறு கடலாமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்ட நிலையில் தற்போது எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகளை வனத்துறையினர் கடலில் விட்டனர்.